இன்றைய தினம் எங்களுடைய வவுனியா மாநகர சபையினுடைய இந்த இலுப்பையடி சந்தியில் அமைந்திருக்கின்ற வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வீதியோர நடைபாத பாதைக்குரிய வியாபார நிலையங்கள் அனைத்துக்கும் எங்களுடைய மாநகர சபையினுடைய நிலங்களான வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக உள்ள நிலம், அதே போன்று எங்களுடைய நகரசபைக்கு முன்பாக உள்ள நிலம், இந்த நிலத்துண்டுகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஏப்ரல் மாதம் அந்த தங்களுடைய வியாபாரத்தை முடித்துக் கொண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி தாங்கள் அந்த இடத்திற்கு செல்வதாக கூறியிருந்தார்கள். கூறியதன் அடிப்படையில் இவர்கள் இங்கு தற்காலிகமாக விடப்பட்டிருந்தார்கள். ஆனால் இன்று வரை, இன்று ஜூலை மாதம் ஆகியும் இன்று வரை அவர்கள் செல்லாமையினால் அவர்களுக்கான இறுதி திகதிகள் கடந்த 12ஆம் திகதி வரை அவர்களுடைய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்டும் அவர்கள் இந்த அத்துமீறிய செயற்பாட்டை எங்களுடைய மாநகரத்தினுடைய போக்குவரத்துக்கு இடையூறு, எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாக எங்களுடைய மாநகரத்தில் நடமாடுவதற்குரிய அச்சுறுத்தல், இந்த குருந்து அதாவது எங்களுடைய உள்ளூர் பேருந்து சேவைகள் இந்த இலுப்பையடி சந்தியிலிருந்து செல்கிற போது எங்களுடைய மாநகர மக்கள், எங்களுடைய வவுனியா மாவட்ட மக்களினுடைய அதாவது பாதுகாப்பு கேள்விக்குறி, அதே போன்று பெண்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய வகையில் இந்த இலுப்பையடி இல்லை. மற்றும் உங்களுக்கு தெரியும், கடந்த 3 வருடங்களுக்கு முதல் இந்த இலுப்பையடி சந்தியில் இந்த போக்குவரத்து நெரிசல் காரணமாக மாலை பாடசாலை நேரத்தில், பாடசாலை விடுகின்ற நேரத்தில் திருநாவற்குளத்தைச் சேர்ந்த பிரியங்கா என்கின்ற ஒரு 8 வயது மாணவி டிப்பர் தாக்கி இந்த இலுப்பையடி சந்தையில் ஸ்தலத்திலேயே பலியாகிய சம்பவம் எங்களுடைய வவுனியா வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவே ஒரு மனிதாபிமான அடிப்படையிலும் எங்களுடைய மாநகர மக்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும், பாதுகாப்பாக நடமாட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மாத்திரமே இது அகற்றப்படுகிறது, அகற்றப்படவில்லை. இவர்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு செல்வதற்கான கால அவகாசம் பல தடவைகள் கொடுக்கப்பட்டும் அது உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில், அதாவது எங்களுடைய மாநகர சபையை பொறுத்தவரையில் எங்களுடைய மாநகர மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நகரத்துக்கு வந்து செல்ல வேண்டும் என்பதோடு எங்களுடைய இந்த போக்குவரத்துகள் மற்றும் எங்களுடைய மாநகரத்தினுடைய அழகை நாங்கள் சீர்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு தற்பொழுது உங்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும், இந்த எங்களுடைய சதோசா மார்க்கெட் உள்ளக வீதி, தர்மலிங்கம் வீதி, அதே போன்று மில் ரோட் அனைத்துமே அகற்றப்பட்டு இன்று மக்கள் சுதந்திரமாக வருவது போல எங்களுடைய வைத்தியசாலையினுடைய சுற்றுவட்டம், அதே போன்று எங்களுடைய இலுப்பையடி சந்தி என்ற இந்த ஆகிய பகுதிகளிலும் மக்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும், சுதந்திரமான அவர்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்பதை ஊடகங்கள் வாயிலாக என்னுடைய மாநகர மக்களுக்கு தெரியப்படுத்துவதில் நான் தெரியப்படுத்த வேண்டிய என்னுடைய தலையாய கடமை என்பதனால் தெரியப்படுத்துகிறேன். இனி தொடர்ந்து இன்றிலிருந்து இந்த செயற்பாடு உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்பதனையும் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.